நான் என் ஆர் கிருஷ்ணமூர்த்தி, துணை செயலாளர், உரத்த சிந்தனை வாசக எழுத்தாளர்கள் சங்கம். இந்த என்ஆர்கே நூல் விருது வருஷம் வருஷம் கொடுத்துட்டு இருக்கேன். ரொம்ப மன மகிழ்ச்சியோடு இருக்கு. நல்ல ஒரு இலக்கியத்து இலக்கியத்தை எல்லாம் ரசிச்சு அழகா எழுதுறதுங்கிறது பெரும் இந்த காலகட்டத்துல பெரிய விஷயம். அதை நம்ம அப்பப்போ என்கரேஜ் பண்ணி ஒரு வருஷம் இன்னும் இந்த அடுத்த வருஷம் இன்னும் நிறைய கொடுக்கலான்னு இருக்கேன். இன்ஃபேக்ட் தஞ்சாவூர்ல ஒரு ஸ்கூல்ல ஒரு மீட்டிங்ல சிறந்த கவிதைகளுக்கு பரிசு அடுத்த வருஷம் கொடுக்கறதாகவும் அனௌன்ஸ் பண்ணிருக்கேன். இது மாதிரி நான் தொடர்ந்து நன்னா எவ்ரி இயர் பண்ணுவேங்கிறத உறுதிமொழி சொல்லுகிறேன். சரியா? சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை, அவ்வளவு அருமையாக நடந்தது. நல்ல எல்லாரும் நல்ல செலிபிரிட்டிஸ் நிறைய பேர் வந்தா ரொம்ப ஆனந்தமா நடந்தது. உங்களை மாதிரி எல்லாரும் நல்ல ஆதரவு காட்டி நன்னா நன்னா பண்ணினேன். இன்னும் சொல்ல வார்த்தை இல்லை சொல்றது. ரொம்ப நன்னா நடந்தது. God bless all. அதெல்லாம் தெளிவா அழகா சொல்லியிருக்கா. நிச்சயம் நன்னா பண்ணி.
உதயம் ராம், உரத்த சிந்தனை அசோசியேஷனுடைய பொதுச் செயலாளர். இந்த நிகழ்ச்சி வந்து முழுக்க முழுக்க எழுத்தாளர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சி. இது வந்து ஒரு பத்து பன்னிரெண்டு வருஷத்துக்கு மேலாக நாங்கள் இதை தொடர்ந்து நடத்திட்டு இருக்கோம். என்ஆர்கே சார் தான் அதுக்கு வந்து முக்கியமானவர். அதெல்லாம் அவருடைய பேர்ல தான் இந்த விருது, எழுத்தாளர்களுக்கு பரிசளிப்பு இதெல்லாம். இது மற்றவர்களுக்காக இல்லை, உரத்த சிந்தனையில் இருக்கிறவங்களே ஏராளமான எழுத்தாளர்களே எங்ககிட்டயே இருக்காங்க. ஸோ அவர்களுடைய படைப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களை வந்து உற்சாகப்படுத்தணுன்றதுக்காக தான் இது எங்க உறுப்பினர்களுக்கு மட்டுமான இந்த தேர்வு. இப்போ இந்த வருடமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்து நூல்கள் வந்துருச்சு. ஐம்பத்தஞ்சு நூல்கள்ல இருந்து நாங்கள் எங்களால் ஒரு பத்து நூல்களுக்கு தான் பரிசு கொடுக்க முடிஞ்சிருக்கு. மற்ற எல்லா நூல்களுமே கூட பரிசுக்குரிய நூல்கள் தான்.
இந்த ஆண்டு வழக்கத்தை விட நாவல்கள் அதிகமாக வந்திருந்தது மகிழ்ச்சிக்குரிய விஷயம். ஏன்னா நாவல்கள் எழுதுவது குறைந்து போன காலகட்டத்தில் இந்த வருடம் நாவல்கள் அதிகமாக வந்தது. சிறுவர் இலக்கியமும் இந்த தடவை அதிகமாக வந்தது. இதெல்லாமே வந்து கூடுதலான மகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயம். இந்த நிகழ்ச்சியை பற்றி சொல்லணும்னா, பொதுவாக எதிர்க்க இருக்கிறவங்கெல்லாம் பார்வையாளர்களாக இருப்பாங்க. ஆனால் இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் எதிரில் இருப்பவர்களும் எழுத்தாளர்கள், மேடையில் இருந்தவர்களும் எழுத்தாளர்கள், எதிரில் இருப்பவர்களும் பிரபலமானவர்கள், மேடையில் இருந்தவர்களும் பிரபலமானவர்கள். அதாவது ஒரு எழுத்தாளர்களுடைய நிகழ்ச்சின்னு சொல்றதை விட எழுத்தாளர்களுடைய சங்கமம்னு சொன்னாதான் ஒரு இதா இருக்கும்.
அதே வார்த்தை தான் நினைச்சேன்.
எப்படி காசி நகர்ல தமிழ் சங்கமம் கூப்பிடுற மாதிரி எழுத்தாளர்கள் அத்தனை பேரும் இருந்து ஒவ்வொரு எழுத்தாளரும் இன்னொரு எழுத்தாளரை வந்து பாராட்டுவது என்பது ஒரு நல்ல பண்பு. போட்டிகள் பொறாமைகள் இல்லாத ஒரு எழுத்து உலகம் இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. அதுக்கு உரத்த சிந்தனை காரணகர்த்தாவாக இருக்கிறது. அதற்கு என்ஆர்கே போன்ற நல்ல உள்ளங்கள் உதவியாக இருப்பது எங்களுக்கெல்லாம் பெருமை. இந்த நிகழ்ச்சி வந்து இன்னும் தொடரும். பல நிகழ்ச்சிகள் நாங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். அதுல இது எங்களுடைய ஹைலைட். வருடத்துல வந்து இந்த ஒரு நிகழ்ச்சி வந்து எப்படி பாரதி விழா வந்து ஒரு மிகப்பெரிய வரவேற்பு பெற்ற ஒரு நிகழ்ச்சி போல என்ஆர்கே அவர்களுடைய விருது வழங்கும் விழா என்பது, இந்த விருதை வந்து பெற்றவர்கள் பல மேடைகள்ல வந்து இதை குறிப்பிடுறாங்க. என்ஆர்கே விருது பெற்ற எழுத்தாளர்னாலே அதுக்கு ஒரு தனி ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறது. அந்த வகையில என்ஆர்கே அவர்களுக்கும் உரத்த சிந்தனையினுடைய நடுவராக இருந்தவர்களுக்கும் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். தொடர்ந்து நாங்கள் பயணிக்க பயணிக்கிறோம். நன்றி, வணக்கம்.